அழகான மனைவிக்கு அன்பான கணவன் எழுதியது. நான் காலையில் படுக்கையிலிருந்து எழும்புகிறேன். நீ நெருப்புப் புகையோடு போராடிக் கொண்டிருக்கிறாய். நான் பல் துலக்குகிறேன். நீ பாத்திரங்களை புதுப்பிக்கிறாய். நான் செய்தித்தாளில் செய்திகளை சேகரிக்கிறேன். நீ வீட்டில் குப்பைகளை பெருக்குகிறாய். நான் உடலை சுத்தம் செய்கிறேன். நீ ஆடைகளின் அழுக்குகளை பிரித்துக் கொண்டிருக்கிறாய். நான் பசியார வயிற்றை நிரப்புகிறேன். நீ பாத்திரங்களை நீரால் நிரப்புகிறாய். நான் அலுவலகம் கிளம்புகிறேன். நீ பிள்ளைகளை சீருடையில் அனுப்பிவிட்டு என் முறைக்காக காத்திருக்கிறாய். நான் இரவு வீடு திரும்புகிறேன். நீ இன்னும் திரும்பவில்லை சமையலறையிலிருந்து. நான் தூங்கச் செல்கிறேன். நீ கதவின் தாழ்பாள்களையும் எரியும் மின் விளக்குகளையும் பிள்ளைகளின் போர்வைகளையும் சரிபார்த்துவிட்டே படுக்கையில் விழுகிறாய். ஒவ்வொரு ஞாயிறுகளும் ஒவ்வொரு பண்டிகைகளும் எங்களுக்கு ஓய்வு நாட்கள். ஆனால் உனக்கு எல்லா நாளும் வேலை நாட்கள்தான். என் வாழ்க்கைத் தோழியே, இப்போதெல்லாம் நான் வேலை செய்கிறேன் என்று சொல்லவே தயக்கமாக இருக்கிறது. புள்ளி விபரம் சேகரிக்க வந்த அரசு ஊழியர் உன்னிடம் கேட்டார்.